ஒரு சிந்தனை. இன்றைய நாள் நியூ இயர் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த நாளில் நான் உங்களை எல்லாரும் விஷ் பண்ணணுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்காக இன்றைக்கு நாள் இந்த பதிவை போடுறேன். Wish you happy new year. நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சௌக்கியமாக இருக்கணும். அதே நேரம் உங்களை சேர்ந்தவர்களுக்கு நீங்கள் எப்போவுமே பிரயோஜனமாக இருக்கணும். என்னோட இணைந்து பயணிக்கும் நீங்கள் அனைவரும் எல்லாம் வல்ல இறைவன், எல்லாருக்கும் பொதுவான இறைவன் சகல சம்பத்தையும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இன்றைய நாள் இந்த பதிவு போடுறதுக்காக நான் காலையிலேருந்து டைம் பார்த்தேன். நான் எனக்கு ஒர்க் போகிறபடியாக எனக்கு டைம் கிடைக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். பட் இப்பொழுது தான் என்னோடய ஒர்க் முடித்து நான் என்னோடய ரூமுக்கு வந்தேன். வந்த உடனேயே இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இன்றைக்கி மிஸ் பண்ணால் இந்த இந்த நாள் இனிமேல் கிடைக்குமா? இனிமேல் கிடைக்காது. நான் இன்றைக்கி சொல்ல போகிற பதிவோடு சேர்ந்து மிக முக்கியமான ஒரு தகவல் நான் சொல்ல போகிறேன். உங்களில் பலருக்கு தெரியும், நான் எனக்கு இன்னொரு பேஷன் சொல்கிறது ஒரு இருக்குது. அது வந்து நான் ஜோதிடம் பார்க்குறதுன்றது கனவேருக்கு தெரியும். என்னோடய நண்பர்கள் பலர் வந்து ஜோதிடம் சம்மந்தமான விளக்கங்களை எனக்கு கேட்குறாங்க. பட் நான் ஜோதிடத்தை ஏன் முதல்ல நான் இதில் வீடியோவாக போடலைன்னா, எல்லாருக்குமே தெய்வ நம்பிக்கை இருக்கும், ஜோதிட நம்பிக்கை இருக்கும்னு நான் டைம் சொல்ல மாட்டேன். பட் அந்த நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அது ரொம்ப பிரயோஜனப்படும். நான் அது சம்பந்தமான சில கருத்துக்கள், அதாவது ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள், ஜோதிடம் சம்பந்தமான வழிகாட்டல்கள், ஆன்மீகம் சம்பந்தமான சில வழிகாட்டல்களுக்கு தனி வீடியோவாக இனிமேல் போட இருக்கிறேன். இந்த மாதத்துல இருந்து வரும். ஸோ அது உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்காக நீங்கள் பார்க்கலாம். அந்த டாபிக்ஸ் ஒவ்வொன்றும் கண்டிப்பாக ஜோதிடர்களால் மட்டுமே அனுமானிக்கப்படக்கூடிய சில தகவல்களை ரொம்ப சாதாரணமாக எளிமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி அந்த வீடியோஸ் ஒவ்வொன்றும் இருக்கும். அது உங்களுக்கும் பிரயோஜனப்படும், உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள், தேவைப்படக்கூடியவர்களுக்கு பிரயோஜனப்படும். ஆனபடியாக இந்த சேனல், அதாவது என்னுடைய இந்த சேனலில் நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது இது பிரயோஜனம் என்று நினைத்தால் இப்போவே அவர்களுக்கு சொல்லி லிங்க் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வையுங்க. ஏன்னா இது வீடியோவாக வர வழிகிட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு ஒவ்வொரு தகவலாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பக்கம் மோட்டிவேஷன் வீடியோஸ் போயிட்டு இருக்கும், அதே மாதிரி இந்த சைட்டில் ஜோதிடம் சம்மந்தமான வீடியோக்களும் போக இருக்குது. ஓகே, நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன். டாபிக்ஸில் வரப்போகிறேன். இந்த கேள்வி ஒன்றோடைய அது ஆரம்பிக்கும். அந்த கேள்வியோட இதை வந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் எல்லாருமே ஒன்று மறந்துடுவோம். எல்லாரும் யோசிக்கிற மாதிரி தான் நாங்களும் யோசிக்கிறோம் இல்லையா அம்மாவா?
எந்த ஒரு விஷயத்துக்கும் நமக்கு முன்னாடி போயிருக்கக்கூடிய ஒருத்தர் செய்துட்டு போனதை பார்த்து நாம் அப்படியே செய்கிறோம். நம்ம நீங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், நம்ம பேசுகிற மொழியாகட்டும், அல்லது நம்மளோட ஆடை அலங்காரமாகட்டும், ஏன் எங்களோட உணவு பழக்க வழக்கங்களாகட்டும், ஏன் எங்களோட கலாச்சாரமாகட்டும், எல்லாமே எங்களுக்கு முன்னால் இன்னொரு தலைமுறை அதை வாழ்ந்துட்டு போயிருப்பாங்க. ஆனால் அப்படித்தான் வாழணும்னு இல்லை. இன்னும் புதுமையான விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும், புதுமையான விஷயங்களை உருவாக்க முடியும், புதிய சிந்தனைகள் தோற்றம் பெற வேண்டும். அதை எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த கேள்வி வந்து இன்டர்வியூவில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். நான் சாதாரணமாக உங்களை கேட்குறேன். ஒரு வாகனம், அது எந்த வாகனமாகவும் இருக்கலாம், மோட்டார் பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், சாதாரண சைக்கிளாக இருக்கலாம், அல்ல லாரியாக இருக்கலாம். எந்த வாகனமாக இருந்தாலும் அந்த வாகனத்துக்கு பிரேக் என்ன பாவனைக்கு வைத்திருக்கிறார்கள்? மூன்று பாவனை ஒரு பிரேக் பயன்படுத்துறதுக்கு சொல்லுங்க என்று சொல்லி அந்த இன்டர்வியூவில் சொல்லப்பட்டது. இப்போ நீங்களே யோசிங்க, நீங்கள் என்னெல்லாம் சொல்லுவீங்க? ஒரு ஆபத்து ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பிரேக் பிடிக்கிறது, இது சொல்லலாம். ஒரு வாகனத்தை தரிப்ப தரிப்புக்கு போகும் பொழுது, நிப்பாட்டும் பொழுது பிரேக் பிடிச்சு நிப்பாட்டலாம். வேறு என்னத்துக்கு? ஒரு வாகனம் நகராமல் அந்த இடத்துல இறுக்கி நிற்கணும் என்றால், நிலைச்சு நிற்கணும் என்றால் அதுக்கு பிரேக் தேவை. நீங்கள் அந்த பிரேக்கை இழுத்து, ஹேண்ட் பிரேக் இழுத்து விட்டால் அந்த வாகனம் என்ன செய்யும்? மூவ் பண்ணாது. அப்போ பிரேக்குன்னு தேவை. இந்த மூன்று சொல்லலாம். ஆனால் இந்த மூண்டை தவிர்த்து நான் ஒரு பாவனை சொன்னால் நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். ஒரு பிரேக் உள்ள வாகனத்தால் மட்டும்தான் வேகமாக ஓட முடியும். என்ன பைத்தியக்காரத்தனமாக சொல்கிற மாதிரி இருக்கா இல்லையா? ஒரு பிரேக் உள்ள வாகனத்தை மட்டும்தான் வேகமாக ஓட முடியும். இப்படி ஒரு பதிலை யாருமே எதிர்பார்க்க மாட்டோம். பிரேக்கே என்றாலும் நிப்பாட்டுறது. வாக வேகமாக ஒரு வாகனம் ஓடுறதுக்கு ஏன் பிரேக் முக்கியம்? பிரேக் இல்லாத ஒரு வாகனத்தில் நீங்கள் பயணிக்க மாட்டீங்க, பயத்தில் நிப்பாட்டிடுவீங்க. பிரேக்கை பிரேக் இல்லாத வாகனத்தை தொடக்கூட மாட்டீங்க. யோசிச்சு பாருங்கள், பிரேக் இல்லாத ஒரு வாகனத்தை நீங்கள் எடுத்துகிட்டு ஓடுவீங்களா? கண்டிப்பாக ஓட மாட்டீங்க. எந்த ஒரு வாகனத்தை எடுத்தாலும் முதலாவது பிரேக் பிடிக்குமான்னு தான் செக் பண்ணுவீங்க. அப்போ ஒரு வாகனம் வேகமாக ஓடுவதற்கு அதி முக்கியம் பிரேக். ஏன்னா அந்த பிரேக் இருந்தால் மட்டும்தான் அந்த வாகனத்தை நம்பி ஓட்ட முடியும். பார்த்தீங்களா? நம்ம எல்லாரும் யோசிக்காத புதிய ஒரு சிந்தனை ஒன்று உருவாகுதா இல்லையா? இது போல வாழ்க்கையில மற்றவர்கள் யோசிக்கிற மாதிரி இல்லாமல் நாங்களும் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று நடக்கும்ன்றதை யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு செயல் படிவத்துக்குள்ளேயும், நீங்கள் வாழ்கிற ஒவ்வொரு வாழ்க்கைக்குள்ளேயும் அதுக்காக கலாச்சார பிறழ்வாக ஒன்றை நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். நம்மளோட கலாச்சாரம் கட்டுப்பாடுகளுக்கு அமைவாக கொஞ்சம் மாற்றி யோசித்து பார்த்தால் சில நேரம் எங்களோட வெற்றி பக்கத்திலேயே இருக்கும். வெற்றி அடைய விரும்புகிறவன் எல்லாரை போலவும் யோசிக்கணும்.
வித்தியாசமாகவும் யோசிக்கணும். அதாவது என் வாழ்க்கையின் முன்னால் இரண்டு கிளை பாதைகள் உருவானது. ஒன்று எல்லாரும் பயன்படுத்திய சாதாரண பாதை, அன் இன்னொன்று யாருமே பயன்படுத்தாத புதிய பாதை. இந்த புதிய பாதை கொஞ்சம் கரடுமுரடாக இருக்கலாம். ஆனால் இந்த புதிய பாதை நான் பயணித்தால் உயரமான இடத்துக்கு என்னால் சென்று சேர முடியும். ஆனால் சாதாரணமான பாதையை நான் பயன்படுத்துவேனா இருந்தால் அந்த பாதை மற்றவர்களைப் போல் சாதாரண வாழ்க்கை தரும். அப்போ இந்த இடத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நம் முன்னால் இரண்டு வகையான வாய்ப்பு இருக்குது. ஒன்று கொஞ்சம் கடுமையான வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்துறதுக்கு நம்ம நிறைய அர்ப்பணிப்பும் தியாகமும் பண்ண வேணும். அப்படி இல்லாமல் அந்த வாய்ப்பு எங்களுக்கு ஈஸியாக கிடைக்காது. இன்னொரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு சாதாரணமான வாய்ப்பு. இந்த ஜாபில் கிடைக்குதா இல்லையா? சில ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்குன்னு சொல்லி, நான் எல்லாம் வந்து இன்சூரன்ஸில் ஒரு ஃபீல்டு ஒர்க் ஆஃபீஸராக தான் நான் வந்தேன். எனக்கு பேசிக் சேலரி கூட கிடையாது ஆரம்பத்தில். ஃபீல்டு ஒர்க்குன்னா என்ன அர்த்தம்? வீடு வீடாக போகணும், ஊர் ஊராக திரியணும், ஒரு ச ஒரு இன்சூரன்ஸ் பாலிசிக்கு எவ்வளவோ கஷ்டப்படணும், கேட்கணும், சுவரில் அடித்த பந்து திரும்பி வந்த மாதிரி வரணும். அப்போ இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கற்றுக்கிட்டோம். ஆனால் அந்த ஜாபில் எனக்கு வித்தின் த்ரீ இயர்ஸுக்குள்ளே எனக்கு ஒரு மேனேஜர் கிரேடுக்கு போக முடிஞ்சுது. பட் இதுவே சாதாரணமாக எல்லாரும் போல் எயிட் டு ஃபைவ் ஜாப்லுக்கு நான் போயிருப்பேன் நான் இருந்தால் ஒரு மேனேஜர் கிரேட் வாரத்துக்கு குறைஞ்சது ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகியிருக்கும். அப்போது இந்த கரடுமுரடான பாதையாக இருந்தாலும் அதில் என்னுடைய வளர்ச்சி வேகம் வந்து குயிக்காக வரும். அப்போ இது போல் நம்மளோட வாழ்க்கையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எது ஈஸி எது கஷ்டம்? ஆனால் ஈஸியான பாதையில் போனால் நமக்கு என்ன கிடைக்கும், கஷ்டமான பாதையில் போனால் நமக்கு என்ன கிடைக்கும்ன்றதை பகுத்து ஆய தெரியணும். இப்படி பகுத்து ஆய்ந்து பார்ப்பீங்களா இருந்தால் உங்களுக்கான பாதையில் இது கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்குது, பட் இதுக்காக நான் என்ன கொண்டு மாற்றிக்கணும். சில வேலைகளுக்கு நீங்கள் மூணு மணிக்கு காலையில் எந்திரிக்கணும்னா நீங்கள் மூணு மணிக்கு எந்திரிச்சு பழகணும் இல்லையா? சில வேலைகள் நடிச்சாமம் ஒரு மணிக்கு தான் முடியும்டா ஒரு மணி வரைக்கும் நீங்கள் வேலை செய்ய பழகணும். சிலது நேரம் ஒரு நேரம் சாப்பாடு தவிர்த்து ஏதாவது ஷார்ட் ஈட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு அல்லது காஃபி டீ ஏதும் குடிச்சிட்டு வேலை செய்ய ஒரு கட்டம் கூட வரலாம். அதுக்காக ஐயையோ நான் சாப்பிடாமல் இருக்கிறேனே அப்படியெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரஃப் லைஃப்ன்றது சில இடங்களில் தேவைப்படும். இல்லை நான் வந்து ஃபஸ்ட் லைஃப் தான் எனக்கு வேணும், நான் வந்து எப்போவுமே நான் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் தான் நான் இருக்க போகிறேன் நீங்கள் நினைச்சிங்கன்னா லைஃபும் உங்களுக்கு ஒரு மீடியாக்ரிட்டியாக தான் இருக்கும். பெட்டர் லைஃப்னுக்கு போகிறது ரொம்ப கஷ்டம், ரைட்டா? எப்போவுமே நான் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து ஒரு பெயின் ஜோன் கடந்தால் மட்டும்தான் உங்களால் எக்ஸலண்ட் ஜோனுக்குள்ளே போக முடியும். மறந்துடாதீங்க, ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து ஒரு பெயின் ஜோனை கடக்கும் பொழுது மட்டும்தான் உங்களால் எக்ஸலண்ட் ஜோனுக்கு போக முடியும். ஒரு எக்ஸலண்ட் ஜோனுக்குள்ளே நீங்கள் வந்து வாழணும்னு நீங்கள் நினைச்சிங்களா இருந்தால் பெயின் ஜோன் கடக்காமல் யாராலையும் போக முடியாது.
புரியுதா உங்களுக்கு? ஒரு அம்மா ஒரு குழந்தையை பிரசவிக்கிறாளா இருந்தால் அந்த பிரசவ வலியை அவள் அனுபவித்ததுக்கு பிறகுதான் அந்த குழந்தையின் முகத்தை அவளால் சந்தோஷமாக பார்க்க முடியும். நாங்களும் அப்படித்தான். நாங்களும் ஒரு அம்மாவுக்கு குழந்தையாக பிறந்திருக்கிறோமா இல்லையா? எங்கட அம்மாவும் எங்கட முகத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு முன்னுக்கு அம்மாவுக்கு ஒரு லேபர் பெயின் வந்திருக்கும்ன்றது தெரிந்தால் எல்லா பெண்களையும் நாங்கள் மதிப்போம். அது வேறு விஷயம். அது அந்த டாபிக் இன்னொரு நாள் சொல்கிறேன். ஆனால் ஒரு பெண் லேபர் பெயின் கடக்காமல் ஒரு குழந்தையை பிரசவிக்க முடியாது. அந்த குழந்தை தான் அவளுடைய அல்டிமேட் கோலாக இருந்தால் அந்த லேபர் பெயினை அவள் அனுபவித்து தான் அங்கே அழப்போகிறாள். இது சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுபோல் லைஃப்பில் சக்ஸஸ் என்று சொல்லப்பட்ட எக்ஸலண்ட் ஜோனுக்குள்ளே நீங்கள் போகணுமெண்டா ஒரு பெயின் ஜோன் இருக்குதுன்றதை இன்னைக்கு நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அப்போ அந்த இந்த பெயின் ஜோன் நீங்கள் கடக்கணும்னா முதல்ல மாற்றி யோசிக்க பழகணும். என்றைக்குமே வேறு மாதிரி யோசியுங்கோ. எல்லாரும் யோசித்த மாதிரி யோசிச்சுட்டு என் லைஃப் இப்படியே நார்மலாக இருக்குதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இனி யாரும் புலம்பக்கூடாது. இதான் என்னுடைய ஆசை. என்னுடைய டீமில் இருக்கக்கூடிய வந்து இந்த சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருமே என்னோடய டீம் தான். என்னோடய டீமில் இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் அத்தனை பேருமே கடவுளின் பிள்ளைகள். ஏனென்றால் ஆண்டவன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுசாக எங்களுக்கு கொடுத்துருக்கான். இந்த இருபத்தாறில் நீங்கள் எல்லாருமே நான் உட்பட ஏதாவது ஒரு விஷயத்தில் முன்னேறி இருக்கணும். அதுக்கான நல்ல ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி நாள் இன்றைக்கு. ஸோ ஆரோக்கியமாக இருங்க, அவதானமாக இருங்க, முயற்சியை கைவிடாதீங்க. அதுதான் என்னுடைய ஆசை. இந்த ஆண்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு சாதனை ஆண்டாக மாறணுமென்று நான் உங்களை எல்லார்ட்டையும் சார்பில் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறதா இருக்கிறேன். ஒரு கப் ஒரு சிந்தனை நியூ இயர் ஸ்பெஷல். மீண்டும் என்னுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க, வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்கிறவங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்களா இருந்தால் இன்னும் நான் போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான நிறைய பதவிகள் வரும் பதிவுகள் வேறு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். God bless you. Have a nice day.